அனைவரும் திருக்கோயிலுக்கு வாருங்கள் என்று அவர்களையெல்லாம் அழைத்துச் சென்று அந்த போராட்டத்தை அமைதிப்படுத்தியது மட்டுமல்ல, அடுத்த ஆண்டு மீண்டும் இதே இடத்திலே திருத்தேர் ஓடும், அனைவரும் உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் இதிலே மடைமாற்றி நீங்கள் இந்த திருத்தேர் திருப்பணியிலே நீங்கள் எல்லாம் ஈடுபட வேண்டும் என்று அவரிடத்திலே அமைதியாக பேசினார்கள். அதுபோல நம்முடைய சன்னிதானங்களும் மூன்றாம் குருமகா சன்னிதானங்களும் அதற்கான ஏற்பாடுகளை செய்து அங்கே இருக்கின்ற அன்பர்களோடு இணைந்து அந்த திருத்தேரை உடனடியாக புதிதாக செய்து அடுத்த ஆண்டே அந்த திருத்தேரானது மீண்டும் ஓடியது. மக்களெல்லாம் மகிழ்ந்தார்கள். ஆகவே சன்னிதானங்களுடைய அந்த நெகிழ்வான நிகழ்ச்சிகளை கண்ணுற்ற அங்கே இருந்த காவல்துறை அதிகாரிகளெல்லாம் சாமிகளுடைய அன்பான அந்த அழைப்பை ஏற்று மக்களெல்லாம் அமைதியாக சென்ற நிகழ்வை அவர்கள் இன்றும் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனையோ நிகழ்வுகளிலே இதுவும் ஒன்று என்று சொன்னால் அது மிகையாகாது.